திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையா செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளினையாய் அருளேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள்: ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாசுரத்துல பாவை நோன்பிருக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் கொடுக்கண்ணா அப்படின்ட்டு கண்ணன் கிட்ட கேட்குறாங்க. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே அன்பு நிறைந்தவனே, மணிவண்ணா நீலக்கல் நிறத்தவனே, மார்கழி நீராடுவான் மார்கழியில் பாவை நோன்பிருக்க வேண்டும். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல். பாவை நோன்பு தொடர்ந்து மேலே செய்யறதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் தேவைப்படுது, அது என்னென்னு கேட்டேன்னா அப்படின்னு சொல்லி இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு என்ன தேவைங்கிறத கேட்குறாங்க. ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துவன் பாஞ்சஜன்யமே. கண்ணன் கிட்ட இருக்கிற அந்த பாஞ்சஜன்யமான சங்க பெருமையா சொல்றாங்க. அந்த சங்கலேந்து வரக்கூடிய சத்தமானது இந்த உலகத்தையே பயப்பட வைக்குமா அப்படின்ட்டு சொல்லியும், அந்த சங்கானது பால் போன்ற வெண்மை நிறத்துல இருக்கும் அப்படின்ட்டு பெருமையா அந்த பாஞ்சஜன்ய சங்கை பத்தி சொல்லி, போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே. அந்த சங்க போல, பாஞ்சஜன்ய சங்க கேட்கல, அதை போல சங்கங்கள், ஒரு சங்கு கேட்கல, சங்கங்கள்னு சொல்லி பல சங்கு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல இந்த மாதிரி நிகழ்வு நடத்துறப்போ ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக சங்கு முழங்குவாங்க, அதுக்காக கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ சங்கு கேட்டிருக்காங்க. அடுத்து சாலப்பெரும் பறையே, பறை என்னும் இசைக்கருவி கேட்குறாங்க இசைக்கிறதுக்காக. அடுத்து பல்லாண்டு இசைப்பாரே, பல்லாண்டு பாடுறதுக்காக ஆழ்வார்கள் கேட்குறாங்க. அடுத்து கோல விளக்கே, மங்களகரமா இருக்கிறதுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் விளக்கு கேட்குறாங்க. அடுத்து கொடியே, முக்கியமான விழா நடக்கிறப்பெல்லாம் கொடியேற்றம் செய்வாங்க. பிரம்மோற்சவத்தப்ப கூட கொடியேற்றம், கருட கொடி ஏற்றுவாங்க. இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளுக்கெல்லாம் கொடி முக்கியங்கிறதுக்காக கொடி கேட்குறாங்க. விதானமே, ஒரு இடம் வேணும்ட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சங்கு கேட்டாங்க, அப்புறம் பறை கேட்டாங்க, அப்புறம் பல்லாண்டு பாட ஆழ்வார் கேட்டாங்க, அடுத்து விளக்கு கேட்டாங்க, அடுத்து கொடி கேட்டாங்க, அடுத்து இடம் கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டு ஆளினையாய் கண்ணனை பற்றி சொல்கிறாங்க. ஒரு ஆலமரத்தின் இலையில தான் கண்ணன் சின்ன குழந்தைய படுத்து அவரோட வயிற்றுல பிரளயத்தின் போது உயிர்களை காப்பாத்துற மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மார்க்கண்டேயருக்கு காட்சி கொடுத்தாராம். அந்த ஆளிலை கண்ணனை சொல்றாங்க. அருளேலோ ரெம்பாவாய், இதெல்லாம் எங்களுக்கு கொடுத்து அருள் புரிய வேண்டும் கண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் இந்த பாசுரத்தின் பொருள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.